Bigg Boss நேயர்களுக்கு வணக்கம். இதுக்கெண்ட காலையிலேருந்து குலைச்சிட்டு இருந்த அப்படின்ற மாதிரி தான் இருக்குது நம்மளோட தர்ஷிகாவோட இன்சிடென்ட் பார்க்குறதுக்கு. ஏன்னா தர்ஷிகா என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, காலையில் எல்லார்கிட்டையும் பேசும்போது அவனை அப்படி பிராண்ட் பண்ணக்கூடாது, உங்களுக்கு தெரியாமல் பேசக்கூடாது, எங்கள் ரெண்டு பேத்துக்குள்ளே நடந்தது நீங்கள் பேசாதீங்க, தப்பு பண்ணாதீங்க, அவனை நீங்கள் அவன் இவ்வளோ நாள் கஷ்டப்பட்டு இருந்திருக்கான், என்ன கஷ்டப்பட்டு இருந்திருக்கான்னு அவனுக்கே தெரியாது, அவன் கேம் எப்பயோ முடிஞ்சு போக வேண்டியது, அவன் இவ்வளோ நாள் இருக்கிறது அவனுக்கே பெரிய விஷயம் தான். ஸோ இவ்வளோ நாள் இருக்கிறவனை let down பண்ணக்கூடாது, புட் டவுன் பண்ணக்கூடாது, என்னென்னமோ பேசிட்டு இப்போ போயிட்டு அவர்கிட்ட ஒரு கன்க்ளூஷன் இது கொடுக்கறதுக்காக போகிறாங்க. நான் உனக்கு ஸ்பேஸ் கொடுத்தேன், நீ அதில் எனக்கு ஒரு ஹோப் கொடுத்த, உனக்கு என் மேலே இன்ட்ரெஸ்ட் இல்லை அப்படின்னா அதை நீ கிளியர் கட்டாக சொல்லியிருக்கணும். வேர்ட்ஸில் மட்டும் நான் சொன்னேன் சொன்னேன்றே நீ என்ன சொன்ன? நான் உனக்கு பேசும்போது எனக்கு ஒரு ஃபீலிங்ஸ் இருக்குது அப்படின்போது அதை வெளியே போய் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொன்ன நீ இன்னைக்கு ஸ்டேஜில் அன்றைக்கி சொன்னல எனக்கு உன் மேலே மரியாதை இருக்குது, உன் ஃபீலிங்ஸ் மேலே எனக்கு ரெஸ்பெக்ட் தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறத எனக்கு முன்னாடியே சொல்லியிருந்தா ரெண்டு நாள் நான் அழுதுருப்பேன், மூணாவது நாள் நான் க்யூர் ஆகிருப்பேன் தானே. பட் நீ அதை பண்ணலை. யார் வந்து கேட்டாலும் நான் அவகிட்ட சொல்லிட்டேன், அந்த ரெண்டு பொண்ணுங்களுக்கு தெரியும், அந்த ரெண்டு பொண்ணுங்களுக்கு தெரியும், மீன்ஸ் நீ அந்த இடத்துல நீ எனக்கு ஒரு ஹோப் கொடுத்த விஷால் அப்படின்றத சொல்கிறாங்க. பட் எனக்கு ஒரு விஷயம் புரியல. இப்போ கடைசியாக அவங்க என்ன சொல்லி முடிச்சிருக்காங்க அப்படின்னா, நான் தான் அந்த ஸ்பேஸை எடுத்துக்கிட்டேன், ஆனால் எனக்கு ஒவ்வொரு தடவையும் நான் ஒவ்வொரு விஷயங்கள் பண்ணும்போதும் நீ அதை எனக்கு ஹோப் கொடுத்துருக்குற, வேர்ட்ஸால் வேணா நம்ம அப்புறம் பார்த்துக்கலாம்னு நான் சொன்னேன் தவிர நீ என்னோட ஆக்ஷன்ஸில் வந்து நீ ஒவ்வொரு தடவையும் எனக்கான அந்த ட்ரூத் ஆர் டேர் விளையாடும் போது என்னோட க்ரஷ் நீ தான் அப்படின்னு சொல்லி இருக்கிற, என் கூட நான் எப்படியெல்லாம் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேனோ அதே மாதிரி என்னோட ஆக்ஷன்ஸும் இருந்தது. மேபி அது விஷாலாக இருந்திருக்கலாம், பட் அந்த ஹோப்லாம் நீ கொடுத்துருக்க கூடாது, அதை நீ தெரிஞ்சுக்கோ. இவன் என்னமோ பச்சை புள்ள மாதிரியும் இவங்க அவனுக்கு கிளாஸ் எடுக்கிறாங்களாம், அப்படி ஒரு ஃபால்ஸ் ஹோப் உனக்கே தெரியாமல் நீ எனக்கு கொடுத்துட்டப்பா, அதை நீ கரெக்ட் பண்ணிக்கோ. அண்ட் உன்னால என் கேம் ஸ்பாயில் ஆகலை, லிட்ரலாக நான் தப்பு பண்ணிட்டேன், நான் அப்படியே வேற எங்கேயோ டைவர்ட் ஆகி என் கேமை மறந்து போயிட்டு வெளியே எங்கள் அம்மா இதை பார்த்தா எப்படி இருக்கும் அப்படின்றத மறந்து நான் தான் தப்பு பண்ணிட்டேன், உன்னால் என் கேம் ஸ்பாயில் ஆகலை, ஆனால் எனக்கு ஒரு ஹோப் கொடுத்தது நீ தான் அப்படின்றத கிளியர் பண்ணியிருக்கிறாங்க. அண்ட் இன்னொரு மெயின் திங் அவங்க பேசினது என்ன அப்படின்னா, இது வந்து ஒரு மார்க்கெட்டிங் அப்படின்னு பேசியிருப்பார். மொக்க மூஞ்சியாக இருந்தாலும் நம்ம பேசும்போது அந்த ஒரு கண்டென்ட் என்ன நாளைக்கு ஒரு டேரக்டர் பார்க்குறாரு அப்படின்னா ஓகே இவனுக்கு லவ் சீன்ஸ் நல்லா வரும் போல இருக்கே அப்படின்னு என்ன பார்ப்பாரு. ஸோ இந்த லவ் கான்செப்ட் அப்படின்றது கூட எனக்கு ஒரு மார்க்கெட்டிங் மாதிரி தான் அப்படின்னு அவர் வந்து சத்யா கிட்ட பேசியிருப்பாரு. ஸோ அதை தான் இங்கே வந்துட்டு தர்ஷிகா கேட்குறாங்க. நான் வந்து ட்ரூவாக லவ் பண்ணேன், ஏன்னா கண்டென்ட்காக பண்ணவே இல்லை, ஆனால் நீ அதை ஒரு மார்க்கெட்டிங் சொன்னது தான் எனக்கு வருத்தமாக இருந்துச்சு, அதுக்காக தான் நீ என்கிட்ட நடிச்சிருக்க நான் சொன்னேன். அந்த ஒரு இன்டர்வியூவில் அவங்க நம்ம கூட சொல்லியிருப்போம் இல்லையா, நான் அவன் நடித்தா நீ தானமா சொன்ன அப்படின்னது. ஸோ அதை தான் சொல்லியிருக்காங்க, நீ வந்து மார்க்கெட்டிங்காக தான் இந்த லவ் கான்செப்ட் அப்படின்றது நீ சொன்னதுனால தான் அப்போ நம்மக்கிட்ட அவன் நடிச்சானோ அப்படின்னு எனக்கு தோணுச்சுன்னாங்க. ஸோ இந்த இடத்துல நீங்களும் அதை தானே சொல்கிறீங்க, அவன் நடிச்சிருக்கான்னு சொன்னீங்க, ஏன்னா அவன் உங்களை வந்து இந்த லவ் கான்செப்டே ஒரு மார்க்கெட்டிங் தான், எனக்கான மார்க்கெட்டிங் தான் அப்படின்னு அவன் பேசினான்னு தெரிஞ்சுது.
இதை தானே மற்றவங்களும் சொன்னாங்க, மற்றவங்க புரிஞ்சுக்காம பேசக்கூடாது, தெரிஞ்சுக்காம பேசக்கூடாது அப்படின்னா யார் புரிஞ்சுக்காம பேசினா? இங்க இடத்துல தர்ஷிகா என்ன ட்ரை பண்றாங்க அப்படின்னா அவங்க ரெண்டு சைடும் கோல் அடிக்கிறாங்க. லைக் ஒரு பக்கம் பார்க்கும்போது அவங்க விஷால் கிட்ட ஒரு விஷயத்த தெளிவாக கிளியர் பண்ணிட்டாங்க. அதாவது எனக்கு ஃபீலிங்ஸ் இருந்தது, பட் எனக்கு நீ தான் ஹோப் கொடுத்த, நான் உனக்கு ஸ்பேஸ் கொடுத்த, நீ எனக்கு ஹோப் கொடுத்த, உன்னோட ஆக்ஷன்ஸ் மூலியமா ஹோப் கொடுத்த அப்படின்றத கிளியர் பண்ணிட்டாங்க. இதை வந்து உன்னோட மார்க்கெட்டிங்காக பார்த்துருக்க, ஒரு லவ் கான்செப்ட் பண்ணால் மார்க்கெட்டிங்காக நீ பார்த்துருக்க அப்படின்றத கிளியர் பண்ணிட்டாங்க. ஆனால் அதுவே காலையில் சாச்சனா கதறி கதறி அழுததுக்கு இவங்களும் ஒரு காரணம். தர்ஷிகா இருந்துட்டு நீ அப்படி அவனை தப்பாக பிராண்ட் பண்ணியிருக்க கூடாது, அது ரொம்ப தப்பாக இருந்து வெளியே இருந்து பார்க்கும்போது தப்பாக இருந்தது. சாச்சனாக்கு பயமே வெளியே தப்பாக போயிடுச்சுன்னா பயந்துருவாங்க. அப்படி அவள் பயப்படுறான்னு தெரிஞ்சதும் அவளை ஓட விட்டு அடிச்சாங்க தர்ஷிகா. வெளியே இது தப்பாக போயிடும், உனக்கு என்ன புரிய மாட்டேங்குது, புரிதல் இல்லாமல் நீ ஏன் இப்படி பேசுற அப்படின்னு அவங்கள கதற விட்டாங்க. பட் ஏன் அதை சுனிதா கிட்ட இதே அளவுக்கு ஃபோர்ஸாக கேட்டிருந்துருக்கலாமே. சுனிதாவும் தான் ஒரு ட்ரையாங்குலர் லவ் ஸ்டோரி நீ பண்ண, தர்ஷிகா கூட பண்ண, அதுக்கப்புறம் இவங்க கூட பண்ண அப்படின்னு சுனிதா சொன்னாங்க. சுனிதா கிட்ட கேட்டிருக்கலாமே, சுனிதா உங்களுக்கு இது தேவையில்லாத விஷயம், நீங்க தலையிட்டீங்க அப்படின்னு சுனிதாவை கேட்டிருக்கலாம். கேட்கல. சத்யா கிட்ட கூட காலையில சொல்லியிருப்பாங்க, மாமா நீ அப்பவே தெளிவா சொல்லியிருக்கலாம்ல மாமா, இப்படி எல்லாம் நடக்குதுன்னு சொல்லியிருந்தா நான் கொஞ்சம் உஷாரா போயிருப்பல. அதாவது விஷால் வந்துட்டு இவர்கிட்ட நம்ம சத்யா கிட்ட தான் சொல்லியிருப்பாரு, நான் மார்க்கெட்டிங்காக கூட இந்த லவ் கான்செப்ட் டிராவல் பண்ணாலும் எனக்கு நல்லது தானே அப்படின்னு சொல்லியிருப்பாரு. அப்போ உனக்கு இதெல்லாம் தெரிஞ்சிருக்கு, தெரிஞ்சும் நீ என்கிட்ட சொல்லலையே அப்படின்றத சிரிச்சு சமாளிச்சுட்டு போயிட்டாங்க. ஸோ இந்த இடத்துல அவங்களோட மெச்சூரிட்டியை காட்டணும். அதாவது நான் தான் தப்பு பண்ணியிருக்கேன், என்னோட தப்பு தான், ஆனால் எனக்கு ஒரு ஃபால்ஸ் ஹோப் கொடுத்தது விஷால் தான், பட் இருந்தாலும் நான் அதை ரொம்ப மெச்சூர்டாக நான் ஹேண்டில் பண்ணிட்டேன் அப்படின்னு காட்டிக்க ட்ரை பண்ணுறாங்க. ஆனால் காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் அவங்க ஒரு ட்ராமா பண்ணாங்க இல்லையா, அது எதற்காக அப்படின்னு பார்த்தோம்னா, போன வாரம் நம்ம பார்த்தோம் வர்ற கண்டஸ்டன்ஸ் எல்லாம் அவரை போட்டு அடி அடின்னு அடிக்கவும் வெளியே ஒரு சப்போர்ட் அவருக்கு கிரியேட் ஆச்சு. என்ன அப்படின்னா, அவன் எங்கெங்க ஹோப் கொடுத்தான், இவளா போய் கட்டி பிடிக்கிறா, இவனா அவனை கூப்பிட்டு விஷு என்ன ஹக் பண்ணுன்றா, இவளா தானே எல்லாத்தையும் பண்ணா, அப்போ விஷால் தப்பே இல்லையே, இவன் தானே வாண்டடா அவனை கூப்பிடுறது ஹக் பண்றது, எந்த கான்செப்ட்னாலும் ஒன்று பண்ணிட்டு இருக்கிறா அப்படின்னு எல்லாரும் தர்ஷிகாவை போன வாரம் லைட்டா நிறைய பேருன்னு சொல்ல முடியாது, ஒன்று ரெண்டு விஷால் சப்போர்ட்டர்ஸ் எப்படி இருக்காங்கன்னே தெரியல, பட் அவங்க சொன்னாங்க தர்ஷிகா தான் வந்து அந்த ஸ்பேஸை எடுத்துக்கிட்டாங்க, தர்ஷிகா வாலண்டியராக அவரை கூப்பிட்டு கூப்பிட்டு என்ன ஹக் பண்ணு, என் கூட பேசு அப்படின்னு தர்ஷிகா தானே பண்ணாங்க அப்படின்னாங்க. ஸோ ரெண்டு சைடும் தர்ஷிகா இப்போ கோல் அடிச்சிட்டாங்க. ஒரு பக்கம் அவரை யாரும் பேசக்கூடாது, அந்த உரிமை எனக்கு மட்டும்தான் இருக்குது, என்னோட சம்மந்தப்பட்ட விஷயம், நீங்கள் யாரும் பேசாதீங்க அப்படின்னு சொல்லி யாரையுமே பேச விடக்கூடாது, இதுக்கு மேலே அந்த விஷயத்தை யாரும் பேசக்கூடாதுன்றதுக்காக தான் இப்போ அதுக்கு ஒரு ஃபுல் ஸ்டாப் வைக்கிறாங்க. லிட்டரலாக நம்மளும் அதை பற்றி பிரீஃபாக பேசக்கூடாதுன்றதுக்காக தான் எங்களுக்குள்ள நடந்தது நாங்கள் முடிச்சுக்கிட்டோம், நீங்கள் யாரும் பேசாதீங்க அப்படின்னு ஒரு ஃபுல் ஸ்டாப் வைக்கிறாங்க. இன்னொரு பக்கம் நீ தப்பு பண்ணியிருக்கடா அப்படின்றதையும் சொல்லிட்டாங்க, நீ தாண்டா எனக்கு ஹோப் கொடுத்த, அதனால தான் நான் வந்து ஓகே அப்படி தப்பாக போயிருந்தேன், உனக்கு மேபி இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னு நீ அப்பவே சொல்லியிருக்கலாம் அப்படின்றதும் முடிச்சுட்டாங்க. இன்னொரு பக்கம் என்னோட கேமுக்கு நான் தான் காரணம் அப்படின்ற மாதிரி ரெண்டு சைடு இனிமேல் அடி வாங்காம தப்பிச்சுக்கிறதுக்காக ஒரு ஆக்ஷன் பண்ணாங்க. போன வாரம் தர்ஷிகாவை தப்பு சொன்னவங்களாம் காலையில என்ன சொன்னாங்க, பத்தீங்களா தர்ஷிகாவே வந்து கிளியர் பண்ணிட்டாங்க, விஷால் மேல தப்பே இல்லைன்னு கிளியர் பண்ணிட்டாங்க அப்படின்னு அந்த சைட் கோல் அடிச்சுக்கிட்டாங்க. இந்த பக்கம் மறுபடியும் வந்துட்டு நீ எங்க அம்மா பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்து பாரு, நீ எனக்கு ஹோப் கொடுத்தனால தான் நான் பண்ணேன், எங்க அம்மாவுக்கு இது எவ்வளவு வருத்தமா இருக்கும் அப்படின்ற மாதிரி அதை ஸ்மூத்தா முடிச்சுட்டாங்களாம். ஸோ அவங்களுக்கு கோபம் இருக்கு, வருத்தம் இருக்கு, நம்மளோட லவ்வை வந்து அவன் ஒரு கான்செப்டா பார்த்திருக்கான், ஒரு மார்க்கெட்டிங்கா பார்த்திருக்கான்ற கோபம் எல்லாம் இருக்கு.
ஆனால் இந்த இடத்துல ரொம்ப மெச்சூர்டாக ஹேண்டில் பண்ணிட்டாங்களாம். பார்க்குற நம்மளே என்ன நினைக்கணும் அப்படின்னா, wow Darshika what a girl, two hundred percentage அறிவாளிங்க அந்த பிள்ளை அப்படின்னு நினைக்கணும் இல்லையா? ஏன்னா அவன் ஹோப் கொடுத்ததுனால தான் அவன் ஒரு நம்பிக்கை கொடுத்துருக்கான், இந்த பொண்ணு அதில் போயிடுச்சு. அவனால தான் இவங்க தப்பே பண்ணினாலும் அவனை விட்டு கொடுக்காம அந்த தப்புக்கு நீ காரணம் தான், பட் இருந்தாலும் பரவாயில்லடா அப்படின்னு என்ன ஒரு தங்கமான புள்ள அப்படின்னு நம்ம சொல்லணுன்றதுக்காக காலையிலேருந்து இந்த ஓவர் ஆக்டிங்கை விட்டுருக்காங்க. அதுக்கப்புறம் என்னோட மோதிரத்தை கொடுத்துருப்பா, எங்கள் அம்மா பதினஞ்சு நாளாக என்கிட்ட பேசல, அந்த எங்கள் அம்மாவை நீ கன்வின்ஸ் பண்ணணும் அப்படின்னா அந்த மோதிரத்தை கொண்டு போய் நான் கொடுத்துடணும் அப்படின்ற மாதிரி அந்த மோதிரத்தை கொடுன்னு இருக்காங்க. அவரும் நான் தேடி எடுத்து தரேன் அப்படின்னு முடிச்சிட்டாரு. ஸோ ரெண்டு பேருமே டூ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஃபேக்காக இன்னும் நடிச்சிட்டு தான் இருக்கானுங்க. இந்த கால கொடுமையெல்லாம் பார்க்க வேண்டியதாக இருக்குது. ஸோ பார்ப்போம் வேறு ஏதாவது இன்ட்ரெஸ்டிங்காக நடந்தது அப்படின்னா நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.